وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவருக்கே உரித்தாகட்டும். நம்முடைய நாயகம் சர்தாரே ஆலம் ஷஃபீஉல் முத்னிபீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்பிக்கை மாறாக பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், வலிமார்கள் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் உண்டாகட்டுமாக. கிருபையாளன் அல்லாஹு தஆலா புனிதம் நிறைந்த இந்த ஜும்ஆவினுடைய நன்னாளில் என்ன நன்மைகளை நாடி நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோமோ அந்த நன்மைகளை பரிபூரணமாக சம்பூரணமாக அடைய பெற்ற நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் சேர்த்து நல்லருள் பாலிப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹதரத் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஸலவாத்து சொல்வது ஒரு உயர்ந்த ஒரு அமலாக அல்லாஹ் நமக்கு அதை ஆக்கி தந்திருக்கின்றான். இந்த ஸலவாத்தை நாம் சொல்வதற்கு நேரம் காலம் எதையும் அல்லாஹ் நமக்கு குறிக்கவில்லை என்று சொன்னாலும், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் சொல்லப்படும் பொழுதெல்லாம் உடனேயே அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம் என்று நபியின் மீது அவர்களை கண்ணியப்படுத்துகின்ற ஒரு ஸலவாத்தை நாம் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருந்து கொண்டிருக்கின்றது.
இது அல்லாமல் மார்க்கம் நாம் அல்லாஹுவை வணங்குகின்ற அந்த வணக்க வழிபாடுகளில் சில அமல்களில் நாம் கண்டிப்பாக நபியின் மீது நாம் ஸலவாத்து சொல்லியே ஆக வேண்டும். அந்த அமல்களில் வணக்க வழிபாடுகளில் ஸலவாத்து சொல்வது ஒரு முக்கியமான ஒரு அமலாக ஆக்கப்பட்டு அந்த வணக்கத்தை நினைவுபடுத்துகின்ற, நிறைவு செய்கின்ற ஒரு அமலாக ஸலவாத்தையும் நபியின் மீது ஸலவாத்து சொல்லுகின்ற ஒரு அமலையும் அல்லாஹ் நமக்கு ஆக்கி தந்திருக்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகளை மேற்கோள் காட்டி இமாம்கள் ஒரு சில அமல்களை நமக்கு குறிப்பிட்டு சொல்லுவார்கள். அந்த அமல்களில் நாம் ஸலவாத்து சொல்லவில்லை என்று சொன்னால் அதில் குறை ஏற்படுகின்றது. நாம் அந்த அமலினுடைய நிலைகளில் ஸலவாத்து சொல்ல நாம் சொல்லவில்லை என்று சொன்னால் அந்த அமல் நிறைவு பெறாத ஒரு தன்மையை அடைந்து விடுகின்றது என்பதை ஹதீஸ்களில் இருந்து இமாம்கள் நமக்கு ஒரு சில அமல்களை குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். அதில் முதலாவது நாம் தொழக்கூடிய அந்த தொழுகை, அது இரண்டு ரக்காத்தாக இருந்தாலும் மூன்று ரக்காத்தாக இருந்தாலும் நான்கு ரக்காத்துகளாக இருந்தாலும் ஃபி ஆஹிரி தஷஹூதி, அத்தஹியாத்தினுடைய அந்த கடைசி இருப்பில், தொழுகையினுடைய கடைசி இருப்பில் நாம் நபியின் மீது ஸலவாத்து சொல்வது ஒரு முக்கியமான ஒரு அமலாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. ஸலவாத்து சொல்லவில்லை என்று சொன்னால் அந்த அமல் நிறைவு பெறாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகளை மேற்கோள் காட்டி ராவிகள் நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள், நாங்களெல்லாம் சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மஜ்லிஸில் நாங்கள் அமர்ந்திருந்தோம். அபீ மஸ்ஊத் உக்பத் இப்னு உமர் அன்சாரி அவர்கள் நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள், சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மஜ்லிஸில் நாங்கள் அமர்ந்திருந்தோம். அந்த மஜ்லிஸிலே பிஷ்ர் இப்னு சயீத் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி எழுந்திருத்து கேட்டார், நாம் நபியின் மீது எவ்வாறு ஸலவாத்து சொல்வது, நாம் நபியின் மீது எவ்வாறு சலாம் சொல்வது என்று அந்த சஹாபி எழுந்திருத்து கேட்ட மாத்திரத்தில் அங்கிருந்த பெரும் சஹாபாக்கள் நமக்கு இவ்வாறு அறிவித்து சொன்னார்கள், அமரனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஏவி இருக்கின்றார்கள், நபி அவர்கள் நமக்கு ஏவி இருக்கின்றார்கள், நபியின் மீது நாம் தஷஹுது சொல்ல வேண்டும், நபியின் மீது நாம் ஸலவாத்தும் சொல்ல வேண்டும். ஆகிரு தஷஹூதி, தொழுகையினுடைய கடைசி அத்தஹியாத் இருப்பில் இந்த இடத்தில் நாம் சலாம் கொடுத்து தொழுகையை நிறைவு செய்கின்றோம். அது இரண்டு ரக்காத்தாக, மூன்று ரக்காத்தாக, நான்கு ரக்காத்துக்குள்ள தொழுகைகளாக, எந்த தொழுகைகளாக இருந்தாலும் அந்த நேரத்தில் தஷஹூதையும் ஸலவாத்தையும் நாம் சேர்த்து சொல்ல வேண்டிய கடமை ஒவ்வொரு முஃமின்களுக்கும் அது முக்கியமாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. இப்படித்தான் ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்று அந்த சஹாபி அவர்கள் நமக்கு இவ்வாறு அறிவித்து சொன்னார்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம். நாம் எல்லாம் ஓதுகின்றோமே தரூதே இப்ராஹீம். இந்த தரூதே இப்ராஹீமை ஒவ்வொரு தொழுகையினுடைய சலாம் கொடுக்கக்கூடிய அந்த கடைசி அத்தஹியாத்தில் நாம் அத்தஹியாத்திற்கு பின்னால் நாம் இந்த சலவாத்தை ஓதுவது நமக்கு கடமையாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சலவாத்தை நாம் ஓதவில்லை என்று சொன்னால் தொழுகையில் ஏதாவது குறைகள் ஏற்படுகின்றது. அது அல்லாஹ்விடத்தில் பரிபூர்ணமாக ஏற்கப்படுவதில்லை என்பதைத்தான் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸ் நமக்கு அறிவித்து சொல்லுகின்றது. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது என்று தரூத் இப்ராஹிம் ஓதுகின்றோம். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது என்று நாம் ஓதுகின்றோம். ஒவ்வொரு தொழுகையிலும் இதை நாம் ஓதுகின்ற பொழுது நம்முடைய தொழுகை அல்லாஹுவினுடைய சன்னிதானத்தில் எந்த விதமான குறைகளும் இல்லாமல் நிறைவாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. இரண்டாவது ஸலாத்துல் ஜனாசா, ஜனாசாவினுடைய தொழுகை. ஜனாசாவினுடைய தொழுகையில் நாம் நான்கு தக்பீர் சொல்லுகின்றோம். இந்த நான்கு தக்பீர்களில் முதலாவது தக்பீரில் நாம் சனா ஓதுகின்றோம். சனா ஓதுகின்ற பொழுது அந்த சனாவில் ஓ சனாவுஹா என்று சொல்லக்கூடிய அந்த தொழுகை சலாத்துல் ஜனாசாவினுடைய தொழுகையில் சனா ஓதி இரண்டாவது தக்பீர் சொல்லுகின்ற பொழுது அந்த இரண்டாவது தக்பீருக்கு பின்னால் நாம் தரூதே இப்ராஹீமை ஓத வேண்டும். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அந்த இடத்தில் நாம் ஸலவாத்து சொல்வதை ஒரு முக்கியமான ஒரு அமலாக நமக்கு ஆக்கப்பட்டிருக்கின்றது. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக இஸ்முக வ தஆலா ஜத்துக வ ஜல்ல சனாவுக வ லா இலாஹ கைருக என்று முதல் தக்பீரில் சொல்லுகின்றோம். இரண்டாவது இமாம் தக்பீர் சொன்னதற்கு பின்னால் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் என்று வரக்கூடிய அந்த தரூதே இப்ராஹீமினுடைய ஸலவாத்தை ஓத வேண்டும். இரண்டாவது தக்பீரில் இந்த தரூதே இப்ராஹீமினுடைய ஸலவாத்தை நாம் ஓதவில்லை என்று சொன்னால் ஜனாசாவினுடைய தொழுகை நாம் தொழக்கூடிய அந்த தொழுகையில் ஏதோ ஒரு வகையிலே குறைவு ஏற்படுகின்றது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்து சொல்லுகின்ற ஒரு ஹதீஸை ஹஜ்ரத் அபீ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். ரஜுலும் மின் அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களிலிருந்து ஒரு தோழர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுடைய ஜனாசாவினுடைய தொழுகையை நாங்கள் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த ஜனாசாவினுடைய தொழுகையிலே சனாவும் என் மீது ஸலவாத்தும் நீங்கள் ரகசியமாக கேட்கக்கூடிய துஆக்கள் அதில் அதிகமாக இடம்பெற்றிருக்க வேண்டும் என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு விளக்கி தந்தார்கள் என்று ஹதரத் அபீ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். ஹதரத் சயீத் இப்னுல் முஸய்யிப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஜனாசாவினுடைய தொழுகையில் மிக முக்கியமாக ஆக்கப்பட்டிருக்கின்ற அமல்களில் நீங்கள் நபியின் மீது ஸலவாத்து சொல்வதும் அந்த ஸலவாத்திற்கு பின்னால் உங்களுடைய துஆவை நீங்கள் பரிபூரணமான இதயத்தோடு அந்த மையத்துக்காக வேண்டி நீங்கள் செய்யக்கூடிய அந்த துஆ தூய்மையான இதயத்தோடு அமைந்திருக்கின்ற பொழுது அதில் அல்லாஹு தஆலா உங்களுடைய தொழுகையை பரிபூரணமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுகின்றான் என்பதை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸ் நமக்கு அறிவித்து சொல்லுகின்றது. இதனுடைய கீழால் ஏராளமான ஒரு சில ஹதீஸ்கள் நிறைய சொல்லப்படுகின்றது. மூன்றாவது நாம ஸலவாத்து சொல்ல வேண்டிய இடம் ஹுத்துபா நிகழ்த்துகின்ற பொழுது, அது ஜும்ஆவினுடைய ஹுத்துபாவாக இருந்தாலும் ஸலாத்துல் ஐதைனி இரண்டு பெருநாட்களுடைய தொழுகையாக இருந்தாலும் வகைரிஹிமா அது அல்லாத ஹுத்துபா ஓதப்படுகின்ற இடங்களாக இருந்தாலும் அந்த ஹுத்துபாவில் நபியின் மீது ஸலவாத்து சொல்வது ஒரு முக்கியமான ஒரு அமல். அல்லாஹுவை புகழ வேண்டும், நபியின் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும், ஒரு ஆயத்து வர வேண்டும், ஒரு ஹதீஸ் வர வேண்டும், ஏதாவது செய்திகள் அதிலே இடம்பெற வேண்டும். அப்படி இருந்தால்தான் ஹுத்துபா பரிபூரணமாக ஆக்கப்படுகின்றது என்பதை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதி-, ஹதீஸ்கள் நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றது. ஹதரத் அபீ ஜுஹைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், நபியின் மீது ஸலவாத்து சொல்வது ஹுத்துபாவில் ஒரு நிபந்தனையாக ஆக்கப்பட்டிருக்கின்றது, ஒரு ஷருத்தாக அது ஆக்கப்பட்டிருக்கின்றது. நபியின் மீது நீங்கள் ஹுத்துபாவில் ஸலவாத்து சொல்லவில்லை என்று சொன்னால் அந்த ஹுத்துபாவில் ஏதோ அதில் ஓர் குறைகள் ஏற்படுகின்றது என்பதை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள் நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். ஹதரத் அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு தங்களுடைய வாழ்வில் ஹுத்துபா தொழு-, தொழுகை நடத்துவதற்கு ஹுத்துபாவிலே அவர்கள் ஏறுவார்களேயானால் அல்லாஹுவை புகழுவார்கள். வஹமீத் அல்லாஹ், அல்லாஹ்வை முதன் முதலாக புகழுவார்கள். இரண்டாவது நபியின் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்லுவார்கள். மூன்றாவது இந்த உம்மத்திற்காக வேண்டி அதிகம் அதிகம் துஆ செய்வார்கள் என்று ஹதரத் அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அவர்களுடைய குத்துபாவினுடைய தொழுகை எவ்வாறு இருந்தது என்பதை சஹாபாக்கள் நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குத்துபாவினுடைய இடையினுடைய அந்த இடையில் தன் மீது அவர்கள் அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்லிக் கொள்வார்கள் என்று ஹதரத் அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். இப்படி குத்துபாவினுடைய தொழுகை அது வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் இரண்டு பெருநாட்களாக இருந்தாலும் இன்ன பிற மற்ற குத்துபாக்களாக இருந்தாலும் அந்த குத்துபாவில் நபியின் மீது ஸலவாத்து சொல்லுகின்ற அந்த அமல் இடம்பெறுவது அது கட்டாயமான ஒரு நிபந்தனையாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. நான்காவது பஅதல் அதான், வாங்கு சொல்லி முடித்ததற்கு பின்னால் வாங்கிலேயே அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் தஷஹுத் அங்கே வருகின்றது, அல்லாஹ்வினுடைய பெயர் சொல்லப்படுகின்றது, நபியினுடைய பெயர் சொல்லப்படுகின்றது, உம்மத்துமார்களுக்கு பொது அறிவிப்பு செய்யப்படுகின்றது, தொழுகையின் பக்கம் விளை-, விரைந்து வாருங்கள் என்று சொல்லப்படுகின்றது. பஅதல் அதான், அந்த வாங்கு சொல்லி முடித்ததற்கு பின்னால் நபியின் மீது நாம் ஸலவாத்து சொல்வதன் காரணத்தினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்திற்கு நாம் உரித்தாக்கப்படுகின்றோம். நாளை மறுமை நாள் ஆகிரத்தில் எல்லா நபிமார்களும் கையை விரித்ததற்கு பின்னால், எல்லா நபிமார்களும் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று கைகளை அவர்கள் விரித்ததற்கு பின்னால் உம்மத்துமார்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் வருவார்கள், அவர்களுடைய ஷஃபாஅத்திற்கு உரித்தாக்கப்படுவார்கள். யாருக்கெல்லாம் அந்த பாக்கியம் கிடைக்கும் என்பது தனி ஒரு பாடம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்திற்கு உரித்தானவர்கள் யார் என்று சொல்லக்கூடிய அந்த கேள்விக்கு பதில் தருகின்ற ஒரு பாடம், அது தனி ஒரு பாடம். இந்த இடத்திலே பஅதல் அதான், வாங்கு சொல்லி முடித்ததற்கு பின்னால் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஸலவாத்து சொல்லுகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்திற்கு நாம் உரித்தாக்கப்படுகின்றோம். ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள், சமிஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கின்றேன் என்று அவர்கள் நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். இதா சமிஅதுமுல் முஅத்தினு, முஅத்தின் வாங்கு சொல்வதை நீங்கள் கேட்பீர்களேயானால் ஃபகூலு மிஸ்ல மா யகூலு, அவர் எதை சொல்லுகின்றாரோ அதையே நீங்கள் திரும்ப சொல்லுங்கள். அவர் எதை சொல்லுகின்றாரோ அதையே நீங்கள் திரும்ப சொல்லுங்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், நீங்களும் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று சொல்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற அந்த நீளமான ஹதீஸை அறிவித்து சொல்லுகின்ற அந்த சஹாபி, சும்ம ஸல்லு அலைய, என் மீது நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள்.
சும்ம சல்லு அலைய, என் மீது நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள். ஃபைன்னமன் ஸல்லா அலைய ஸலாத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி பிஹி அஷ்ரா. என் மீது யார் ஒரு தடவை ஸலவாத்து சொல்லுகின்றாரோ, என் மீது யார் ஒரு தடவை ஸலவாத்து சொல்லுகின்றாரோ அவரின் மீது அல்லாஹு தஆலா பத்து அருள்களை அல்லாஹ் இறக்குகின்றான், பத்து நிஅமத்துகளை அல்லாஹ் அவருக்கு தருகின்றான் என்று சொல்லுகின்ற இந்த ஹதீஸை ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். ஐந்தாவது, நாம் துஆ கேட்கின்ற பொழுது அந்த துஆவில் ஸலவாத்து இடம்பெற வேண்டும். அந்த துஆவில் ஸலவாத்து இடம்பெற வேண்டும். அந்த துஆவில் ஸலவாத்து இடம்பெறவில்லை என்று சொன்னால் நம்முடைய துஆ வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் இடையிலே தொங்கவிடப்படுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகளை அறிவித்து இமாம்கள் நமக்கு பல விஷயங்களை சொல்லுகின்றார்கள். இஹ்தாஹுமா, அதில் மூன்று முறைகளை சொல்லுகின்றார்கள். முதலாவது, துஆவிற்கு முன்னாலும் பின்னாலும் ஸலவாத்து வர வேண்டும். துஆவினுடைய ஆரம்பத்திலும் கடைசியிலும் ஸலவாத்து வர வேண்டும். இடையில் நம்முடைய ஹாஜாத்துகளை கேட்டுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, துஆவிற்கு முன்னாலும் பின்னாலும் ஸலவாத்து, அதனுடைய நடுப்பகுதியில் ஸலவாத்தை அதிகப்படுத்தி கொண்டு அதற்கு பின்னால் நம்முடைய ஹாஜாத்துகளை கேட்க வேண்டும். மூன்றாவது, துஆவினுடைய ஆரம்ப பகுதியில் ஸலவாத்தை சொல்லிவிட்டு அதற்கு பின்னால் நம்முடைய ஹாஜாத்துகளை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் என்று இந்த மூன்று முறைகளை சொல்லி காட்டி இந்த மூன்று முறைகளுக்கும் ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்து சொன்ன ஹதீசுகளை நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். இந்த ஐந்தாவது விஷயத்தில் நாம் விளங்க வேண்டியது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லி ஆரம்பிக்கப்படுகின்ற துஆ, ஸலவாத்து சொல்லி முடிக்கப்படுகின்ற ஒரு துஆ அல்லாஹ்விடத்தில் கபூல் செய்யப்படுகின்றது. அப்படி நாம் செய்யவில்லை என்று சொன்னால் அது துனியாவினுடைய வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியிலே அது இடையிலே தொங்கவிடப்படுகின்றது என்பதை ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் நமக்கு அறி-, அறிவித்து சொல்லுகின்றது. ஆறாவது, இந்த துஹூலில் மஸ்ஜிதி, அல்லாஹ்வினுடைய பள்ளிக்கு உள்ளே நாம் வந்ததற்கு பின்னால் அல்லாஹும்ம ஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதிக என்று சொல்லிக்கொண்டு வலது காலை முன்வைத்து நாம் உள்ளே வந்ததற்கு பின்னால் நபியின் மீது நாம் ஒரு தடவை ஸலவாத்து சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய இறை இல்லம், அமல்கள் நடைபெறுகின்ற இடம், பெருமானார் அவர்களை நினைவு கூறப்படுகின்ற இடம், அல்லாஹ்வினுடைய பயபக்தியோடு நின்று கொண்டிருக்க வேண்டிய இந்த இடத்திலே நபியின் மீது ஒரு தடவை நாம் ஸலவாத்து சொல்லுகின்ற பொழுது ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா உயர்ந்த ஒரு பாக்கியத்தை தருகின்றான் என்பதை ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸ் நமக்கு இப்படி சொல்லுகின்றது. இதா அஹதுக்கும் இதா தஹல அஹதுக்கும் அல் மஸ்ஜித், அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்திற்கு நீங்கள் உள்ளே வருவீர்களேயானால் ஃபல்யுஸல்லிம் அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியின் மீது நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள். வல்யகுல் அல்லாஹும்ம அஃப்தஹ்லி அப்வாப ரஹ்மதிக என்று நீங்கள் சொல்லுங்கள். வ இதா ஹரஜ, அந்த பள்ளியை விட்டு நீங்கள் வெளியே செல்வீர்களேயானால் ஃபல்யுஸல்லிம் அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியின் மீது நீங்கள் ஸலாத்தும் சலாமும் சொல்லுங்கள். அதற்கு பின்னால் அல்லாஹும்ம ஆஜிர்னி மின ஷைத்தானிர் ரஜீம், விரட்டப்பட்ட ஷைத்தானிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று சொல்லிக்கொண்டு நீங்கள் வெளியே செல்லுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு பாதுகாப்பை தருகின்றான் என்பதை ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த ஹதீஸ் நமக்கு அறிவித்து சொல்லுகின்றது. ஏழாவது, ஹாஜிகள் எல்லாம் சஃபா மர்வாவிற்கு இடையிலே அவர்கள் சை செய்து கொண்டிருப்பார்கள். உம்ராவாக இருந்தாலும் ஹஜ்ஜினுடைய அமல்களில் சை என்பது சஃபாவிற்கும் மர்வாவிற்கும் மத்தியிலே தொங்கோட்டம் ஓடுவது என்பது மிக முக்கியமான ஒரு அமல். ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள், அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யுகப்பிரு அலா சஃபா வல் மர்வா, சஃபாவிற்கும் மர்வாவிற்கும் மத்தியில் அவர்கள் தொங்கோட்டம் ஓடுகின்ற பொழுது நபி அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு என்று சொல்லிக் கொண்டு அல்லாஹ்வை புகழ்ந்தவர்களாக சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். சும்ம யுஸல்லி அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தன் மீதே நபி அவர்கள் ஸலவாத்தும் சலாமும் சொல்லிக் கொள்ளுவார்கள். அதற்கு பின்னால் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வார்கள். வ யுத்தீலுல் கியாம, சஃபா மர்வாவின் சஐ செய்து முடித்ததற்கு பின்னால் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கின்ற அந்த நிகழ்வை நீண்ட நேரம் நின்றவர்களாக நபி அவர்கள் துஆ செய்து கொண்டிருப்பார்கள் என்று ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். சஃபாவிற்கும் மர்வாவிற்கும் மத்தியில் நாம் செய்யக்கூடிய அந்த அமல் அல்லாஹுவிடத்தில் அந்த அமல் கபூல் செய்யப்பட வேண்டுமேயானால் அங்கே ஸலவாத் அதிகம் இடம்பெற்றிருக்க வேண்டும் என்பதை இந்த ஏழாவது செய்தி உணர்த்துகின்றது. எட்டாவதாக, ஒரு கூட்டம் ஒன்று சேருகின்றது என்று சொன்னால், ஒரு சிறிய ஒரு கூட்டம் ஒன்று சேருகின்றது என்று சொன்னால், அவர்கள் பேச வேண்டிய அத்துணை செய்திகளையும் பேசி முடித்ததற்கு பின்னால் அந்த இடத்திலிருந்து அவர்கள் எழுந்திருக்கின்ற பொழுது ஒரு தடவை நபியின் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். ஒரு தடவை நபியின் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். இந்த இஜ்திமாஇல் கௌமி வ கப்ல தஃபர்ருகிஹிம், அவர்கள் ஒன்று சேர்ந்து அந்த இடத்திலிருந்து பிரிந்து செல்வதற்கு முன்னால் நபியின் மீது அவர்கள் ஒரு தடவை ஸலவாத்து சொல்ல வேண்டும். அதுதான் ஒவ்வொரு இடங்களிலும் நாம் அமைத்து வைத்திருக்கின்றோம். ஒரு ஒழுக்கமான ஒரு செயலாக இந்த உலகத்தில் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு ஒரு ஆலோசனை கூட்டம் அல்லது ஏதாவது ஒரு செய்திகளை பேசுகின்ற பொழுது அந்த இடத்தில் பிஸ்மில்லாஹ் சொல்லி துவங்கி அல்லது கிராத் ஓதி அந்த நிகழ்வை துவங்கி அது முடிந்ததற்கு பின்னால் ஒரு துஆ ஓதி நபியின் மீது ஸலவாத்து சொல்லி அந்த மஜ்லிஸை நாம் நிறைவு செய்கின்ற பொழுது அந்த மஜ்லிஸ் அல்லாஹ்விடத்தில் கபூல் செய்யப்படுகின்றது.
ஹராமான பேச்சுக்கள் பேசப்பட்டிருந்தால், அங்கே கீபத்து பேசப்பட்டிருந்தால், புறம் பேசப்பட்டிருந்தால், நாம் சொல்லுகின்ற இந்த ஸலவாத்து, நாம் ஓதுகின்ற இந்த துஹா, நாம் செய்த அந்த சின்ன பாவங்களை எல்லாம் அழித்து அந்த மஜ்லிஸை அல்லாஹ்விடத்தில் கபூல் செய்யப்பட்ட ஒரு மஜ்லிஸாக அது ஆக்கப்படுகின்றது என்பதை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களில் ஹதரத் அபூ ஹுரைரா, ஹதரத் ஜாபிர் ரலியல்லாஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். ஒன்பதாவது, நபியினுடைய பெயர் எங்கெல்லாம் சொல்லப்படுகின்றதோ, நபியினுடைய பெயர் எங்கெல்லாம் சொல்லப்படுகின்றதோ, எந்த இடத்தில் சொல்லப்பட்டாலும், வீட்டில் இருந்தாலும், காட்டில் இருந்தாலும், மேட்டில் இருந்தாலும், பள்ளியில் இருந்தாலும், கடைவீதியில் இருந்தாலும், அல்லது பள்ளிக்கூடங்களில் கற்கக்கூடிய அந்த இடங்களில் இருந்தாலும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் சொல்லப்பட்டதற்கு பின்னால் உடனேயே அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது ஒரு ஸலவாத்தை நாம் சொல்வது அது கட்டாய ஒரு கடமையாக நமக்கு ஆக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் நினைவு கூறப்பட்டது, இவர் கண்ணியம் செய்தார். பெருமானார் நபியினுடைய பெயர் சொல்லப்பட்டது, அந்த நபியை இவர் கண்ணியம் செய்தார் என்கின்ற பட்டியலில் அல்லாஹ் அவரை சேர்க்கின்றார் என்பதை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற ஒரு ஹதீஸை ஹதரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, கஅப் இப்னு உஜ்ரா போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். பத்தாவதாக இந்த தரஃப இந்நஹாரி, பகல் ஆரம்பிக்கின்ற பொழுது அதிகாலை நாம் சுபுஹ் தொழுகின்றோம், அதற்கு பின்னால் பகலினுடைய பகலினுடைய ஆரம்பம் ஏற்படுகின்றது. அந்த பகலினுடைய அந்த நேரத்தில், இன்றைய பொழுதினுடைய அந்த நிலைகளில் அல்லாஹ் எனக்கு முழுமையான ஒரு பாதுகாப்பை தர வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் சுபுஹ் தொழுகைக்கு பின்னால் யாசின் ஓதுங்கள், நீங்கள் யாசின் ஓதுகின்ற பொழுது அன்றைய பகல் முழுவதனுடைய செயல்களுக்கு அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுகின்றார்கள். ஹதரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள், மன் ஸல்லா அலைய ஹீன யுஸ்பிஹு அஷரன் வ ஹீன யும்சி அஷரன். ஹதரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு நபி சொன்னதை நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள், பகல் ஆரம்பிக்கின்ற அந்த நேரத்திலேயும் மாலை முடிந்து இரவு ஆரம்பிக்கின்ற அந்த நேரத்திலேயும் என் மீது யார் பத்து தடவை ஸலவாத்து சொல்லுவார்களோ, ஷஃபாஅத்தி யௌமல் கியாமா, நாளை மறுமை நாள் ஆகிரத்தில் என்னுடைய ஷஃபாஅத்திற்கு அவர்கள் உரித்தாக்கப்படுவார்கள் என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற இந்த ஹதீஸை ஹதரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். இப்படி இமாம்கள் நாம் ஸலவாத்து சொல்ல வேண்டிய அந்த இடங்களில் ஒரு இருபது இடங்களை நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். அதில் குறிப்பாக பத்து இடங்களை உங்களுக்கு நான் சொல்லி தந்திருக்கின்றேன். அதற்கு பின்னால் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபருக்கு செல்லுகின்ற பொழுதும், கடை வீதிக்கு நாம் செல்லுகின்ற பொழுதும், ஜும்ஆவினுடைய நேரத்திற்கு நாம் வருகின்ற பொழுதும், குர்ஆனை நாம் ஹத்தம் செய்கின்ற பொழுதும், குர்ஆனை நாம் ஓதுகின்ற பொழுதும், அதற்கு பின்னால் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் உள்ளத்தில் கவலைகள் ஏற்படுகின்ற பொழுது, மன கஷ்டங்கள் ஏற்படுகின்ற அந்த நேரத்திலேயும், ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் ஹுதுபா நடைபெறுகின்ற பொழுது பெண் பார்த்து ஆண் பார்த்து பேசுகின்ற அந்த நேரத்திலேயும் அஸ்ஸலாத்து ஃபீ குல்லி மக்கானின், எல்லா இடங்களிலும் நபியின் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்பதையும், வித்ர் வாஜிபினுடைய தொழுகையினுடைய கடைசியிலே குனூத்தை நாம் ஓதுகின்ற பொழுது அந்த குனூத்தை நாம் நிறைவு செய்கின்ற பொழுது நபியின் மீது நாம் ஸலவாத்து சொல்லி நிறைவு செய்ய வேண்டும் என்கின்ற மேற்கொண்டு இந்த பத்து விஷயங்களையும் இமாம்கள் நமக்கு இருபது இடங்களை நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். நபியின் மீது நாம் ஸலவாத்து சொல்வதை ஒரு சாதாரணமான ஒரு அமலாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாம் தொழக்கூடிய அந்த தொழுகை அல்லாஹ்விடத்தில் கபூல் செய்யப்பட வேண்டுமையானால் அங்கே தஷஹுதும் இருக்க வேண்டும், ஸலவாத்தும் இருக்க வேண்டும் என்பதைத்தான் ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸில் நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றது. அந்த வரிசையில் நபியின் மீது நாம் கண்ணியத்தை சொல்லுகின்ற அதே நேரத்திலே, நபியினுடைய கண்ணியத்தை பேசுகின்ற அந்த நேரத்திலே அந்த ஸலவாத் அதனுடைய முக்கியம், மார்க்கம் நமக்கு எந்த அளவிற்கு அதை குறிப்பாக்கி தந்திருக்கின்றது என்பதை உணர்த்துவதற்காக வேண்டித்தான் இமாம்கள் இந்த இருபது இடங்களை நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். அதில் குறிப்பாக இரண்டு இடங்கள் நாம் தொழக்கூடிய அந்த தொழுகையினுடைய சலாம் கொடுப்பதற்கு முன்னால் உண்டான அந்த கடைசி அத்தஹியாத்தில் ஸலவாத்து ஓத வேண்டும். ஜனாசாவினுடைய தொழுகையிலே இரண்டாவது தக்பீருக்கு பின்னால் நாம் ஸலவாத்து ஓத வேண்டும். இப்படி குறிப்பான சில அமல்களில் ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஸலவாத்து சொல்வது ஒரு கடமையான ஒரு அமலாக, முக்கியமான ஒரு அமலாக நமக்கு ஆக்கப்பட்டிருக்கின்றது. ஆதலால் அல்லாஹ்வினுடைய வணக்க வழிபாடுகளில் ஸலவாத் இடம்பெறுகின்றது. அல்லாஹ்வினுடைய வணக்க வழிபாடுகள் அல்லாத நேரங்களில் நபியின் மீது நாம் அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய நேசம் நமக்கு கிடைக்கின்றது, நபியினுடைய மஹப்பத் நமக்கு கிடைக்கின்றது. நாளை மறுமை நாள் ஆகிரத்தில் ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்திற்கு நாம் உரித்தாக்கப்படுகின்றோம் என்பதை கவனத்தில் கொண்டு ஸலவாத்தினுடைய விஷயங்களில் கவனமில்லாமல் நாம் இருந்து விடாமல் கவனத்தோடு எல்லா நேரங்களிலும் நபியினுடைய பெயரை நம்முடைய நாவுகளில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்து கொள்வோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் நாம் செய்யக்கூடிய எல்லா நல்ல அமல்களையும் நல்ல துஆக்களையும் நிறைவான முறையில் அல்லாஹ் கபூல் செய்தல் புரிவானாக. இந்த உலகத்தை விட்டு மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற உன்னத கலிமாவை மனமகிழ்வோடு மொழிந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. நாளை மறுமை நாள் ஆகிரத்தினுடைய அனைத்து அதாபுகள் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய வாரிசுகளுக்கும் நம்முடைய ஆசிரிய பெருமக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.